அயோத்திதாச பண்டிதர் சொன்னதாக குறிப்பிடப்பட்டுள்ள அந்த கருத்துக்கள் வரலாற்று பிழை மட்டும் இல்லாம அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுல இல்லை அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா புத்த சமயம் தோன்றியது அப்படிங்கிறது கிமு ஐந்தாம் நூற்றாண்டுல தான். ஆனா தமிழ் மொழியினுடைய இலக்கணம் அப்படிங்கிறது கிமு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே உருவானதாக வரலாற்று அறிஞர்கள் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பாலி மொழியிலிருந்து தமிழ் மொழி உருவானதாக சொல்லப்படுவது ஒரு அபத்தமான ஒரு வரலாற்று பிழையான ஒரு கருத்து அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்ட கருத்தை அயோத்திதாச பண்டிதர் சொல்லியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டு தொடங்கி திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல் மூலமாக தமிழர்களை அடையாளப்படுத்துவதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. அயோத்திதாசர் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக திராவிடம் அப்படிங்கிறது தமிழர்களை தான் குறிக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை.